என்ன பிடிக்காத ஆக்களுக்கு அப்படி வயித்தெரிச்சல் ஏற்படுத்துவேன். ஐ ஆம் ரியலி சாரி, மன்னிச்சு கொள்ளுங்க பிடிக்காட்டிக்கு. எங்களோட டிரைவர் என்ன க- எங்களுக்கு அந்த நான் கனடாவில் நிற்கல, இவர் தான் எனக்கு காய் கொடுத்து ஹெல்ப் பண்ணின எல்லாமே. கிறிஸ்மஸுக்கு முக்கியமான ஐட்டம் ஸ்பெஷலாக வந்திருக்குது. இது இந்த பேர் சொல்லிடாது பாருங்க, தெரிஞ்சாக்கள் கண்டுபிடிங்க. சரிதானே? Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு உயற்சி இறைச்சி வாணிபம் நம்மட கடைக்கு ஒரு சின்னதாக வீடியோ. கிறிஸ்மஸ் வருதானே, கிறிஸ்மஸுக்கு என்னென்ன சாமான் இருக்குது, என்னென்ன விற்க போகிறோம், என்னென்ன புது புது ஐட்டங்கள் இருக்குது. இப்போ ரெண்டு மூணு நாளாக புழுதி பறக்குது. பொடியால் இரவு பகலாக அடிச்சு நொறுக்கி கொண்டிருக்கிறாங்க. ஆஹ் ஆஹ் என்ன சொல்கிறது, எல்லாம் புது புதுசாக எடுத்தாலும் சும்மா கம்பீரமாக ரெண்டு வேலை செய்கிறாங்க. என்ன சொல்கிற, புது பொடியெல்லாம் சூப்பராக வேலை செய்கிறாங்க. வாங்க கடைக்குள்ள என்னென்ன இருக்குன்னு சொல்லி காட்டுறேன். பொடியல் அவங்களோட வாட்டுக்கு வேலை செய்யட்டும், நான் காட்டுறேன் பாருங்க. ஆஹ் இது வந்திருக்குது காட்டு காடை, வைல்ட் காடை வந்திருக்குது. கேமரா தம்பி காட்டுங்க, காட்டு காடையை காட்டுங்களா? காட்டு காடை. அதே மாதிரி அதே மாதிரி காட்டு கோழி வந்திருக்குது. அதாவது ஃபேஷன் பாருங்க, நல்ல பெரிய கொழுப்போட நல்ல ஃபேஷன். அங்கால பொடியல் வேலை செய்கிறபடியாக நான் கொஞ்சம் சவுண்டாகவே கதைக்கிறேன். மிஷின் தம்பி அந்த மிஷின் இருக்குது ரெண்டு பாருங்க. ஆஹ் அதே மாதிரி இ- வேற என்ன வந்திருக்கு, இந்த காட்டுக்கோழி சின்ன வட்டி வச்சுக்கிறாங்க. காட்டு முயல், காட்டுக்கோழி, காட்டு முயல். அதே மாதிரி சேவல், chicken liver, chicken liver, chicken liver. மற்றது ஆட்டின் தலை, தலைக்கறி எப்படி வெட்டி பேக் பண்ணி வச்சுக்கண்டு பாருங்க. ஆட்டின் தலைக்கறி. அப்படியே மெயினாக வேறு என்ன ஐட்டம் காட்டணும்னு சொன்னால், கோழியின் இதயம், கோழியின் இதயம், ஆட்டின் சிறுகுடல் பாருங்க. சிறுகுடல் எவ்வளவு ப்ராப்பராக க்ளீன் பண்ணி பேக் பண்ணி வச்சிருக்குது. நீங்கள் க்ளீன் பண்ணுற வேலை ஒன்றுமே இல்லை, கொண்டு போய் அப்படியே அவிச்சு போட்டு மஜாவாக செய்ய வேண்டியதுதான். பாருங்க, ஊராட்டு பங்குறச்சி எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்படியே ஒரு ஒரு முழு ஒரு பாதி ஆட்டை முழுசா வெட்டி எலும்பு புரிம்பா இறைச்சி புரிம்பா எடுத்து அப்படியே அளவா எலும்பெல்லாம் போட்டு ஈரல் இதயம் எல்லாமே வச்சு, உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கொழுப்பு வேணுமெண்டா, உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கொழுப்பு, அதாவது உள்கொழுப்பு வயிற்று கொழுப்பு வேணுமெண்டா கேட்டீங்கண்டா தருவாங்க பொடியல். உம், அதே மாதிரி அவிச்ச குடல், அவிச்ச குடல் இருக்குது, அதையும் காட்டுறேன்.
அவிச்சு அரை அரை கிலோவா பேக் பண்ணி வச்சுக்கிறோம். அவிச்ச குடல் அல்லது அவிச்ச குடல் வேணாம், அவிக்காத குடல் வேணுமெண்டா கூட இருக்குது. கிறிஸ்மஸுக்காண்டி எல்லா ஐட்டமும் வச்சுக்கிறோம். கிறிஸ்மஸுக்கு முக்கியமான ஐட்டம் ஸ்பெஷலாக வந்திருக்குது. இது இந்த பேர் சொல்லிடாது பாருங்க, தெரிஞ்சாக கண்டுபிடிங்க. சரிதானே? கண்டுபிடிங்க. அவனோட கொமெண்ட்ஸில் எழுதுங்க அந்த காட்டுற ஐட்டம் என்னண்டு. ஸ்பெஷலாக வந்ததுக்கு கிறிஸ்மஸ் ஸ்பெஷல். அதே மாதிரி மான் இருக்குது, மலை இருக்கு, அதையும் காட்டுறேன் உங்களுக்கு. மர இறைச்சி, இந்த மர இறைச்சியை பாருங்க, எப்படி சத்த சிகப்பா எவ்வளவு கலராக இருக்குன்னு பாருங்க. கேட்பீங்கள், போன போட்ட அந்த நூற்றி முப்பது கிலோ அது முடிஞ்சு ஒரு ஒரு சின்ன துடை மட்டும் மிச்சம் இருக்குது. முழுக்க முடிஞ்சுது. கஸ்டமர் எல்லாமே வாங்கிட்டு போயிட்டோம். இப்போ திருப்பி வந்துருக்குது, அதையும் காட்டுறோம் உங்களுக்கு பாருங்க. அதே மாதிரி காட்டு முயல் இங்கே பாருங்க. காட்டு முயலை முழுசா, காட்டு முயல் முழுசா உரிச்சு இருக்குது. காட்டு முயல், சரி, காட்டு முயல் பாருங்க. அதே மாதிரி லிமிட்டட் ஒரு நாலோ அஞ்சு தான் இருக்கு. மாண்ட ஈரல் ஒரு நாலோ அஞ்சு தான் இருக்கு, அதையும் காட்டுறேன். அது ஆறு முந்திரிங்களோ அவை கிடைக்கும் மான் ஈரல். அதே மாதிரி மாட்டீரல் இருக்கு, ஆட்டீரல் இருக்கு, கோழி ஈரல் இருக்கு, மான் ஈரல் இருக்கு. இறைச்சியில மாட்டிறைச்சி, எரும மாட்டிறைச்சி, அதாவது பீஃபில் நார்மல் பீஃபும் இருக்குது, எரும மாட்டிறைச்சியும் இருக்குது, பஃபலோ இறைச்சியும் இருக்குது. காட்டுப்பண்டி எங்கட பேசுகிற காட்டு அப்படின்னு ஐயா இங்கே கொண்டு வாயா. காட்டுப்பண்டி வெட்டி குமிச்சு இருக்குது. நீங்கள் விரும்பினதை உங்களுக்கு எந்த பீஸ் வேணுமோ அந்த பீஸை கேட்டீங்கன்னு சொன்னால் தருவாங்க. அங்கால படியல் நான் படியலை டிஸ்டர்ப் பண்ணேன்னா அவங்க சங்கட வாட்டுக்கு பிரித்து மேய்கிறாங்க. ஒரு கஸ்டமருக்கு ஐம்பது கிலோ பண்டி ஒவ்வொரு ஒரு கிலோவா வெட்டி பேக் பண்ணி கேட்டா போல அங்கால வெட்டி பேக் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அங்கால மேனேஜர் முறாச்சி பார்க்குறாங்க, ஏன் ஐம்பது கிலோன்னு சொல்கிறீங்களாண்டு சொல்லாம அப்புறம் என்ன தொழில தொழிலை சொல்லித்தானே மேடம். அவ்வளோவுக்கு எழுச்சியாக இருக்குது. அங்கால பின்னுக்கு அவரே காட்டையா, அவர் தான் எங்களோட டிரைவர் என்ன எங்களுக்கு அந்த நான் கனடாவில் அன்னைக்கு கேட்கல, இவர் தான் எனக்கு காய் கொடுத்து ஹெல்ப் பண்ணின எல்லாமே. ஆள் ஒரு மெயின் புள்ளி, எனக்கு ஒரு விளக்கை மாதிரி. சரிதான், ஆளை பார்த்து வையுங்க. அப்படியோ அப்படியே உள்ளுக்கு காட்டையா, உள்ளுக்கு போய் காட்டுங்க. நான் கோட் போடையில கேமராக்காரர் காட்டுங்க, உள்ளுக்கு கொண்டு உள்ளுக்கு அப்படியே காட்டுங்க. உள்ளுக்கு இந்த இதெல்லாம் மர, ஒரு மானம் மரையும் இருக்குது. மரையெல்லாம் எல்லாமே காட்டு. எது பெரிய மரையை காட்டுயா. இது முன்னே ஃப்ரெஷ்ஷாக வந்தது மூன்று மரை எல்லாமே more than more than seventy eighty kilo. அங்கால அந்த ஒரு மரை லெக்கு நக்கு இங்கெல்லாம் காட்டுங்க. இது ஊராடு பண்டி அங்கால காட்டுங்க அந்த மூலைகளை.
எல்லாமே வந்து ஸ்டாக் வந்து கொண்டே இருக்குது. நான் கடையில் ஷிஃப்ட் செய்யாமல் எந்த வேலையை எந்த வேலை வந்து டெலிவரி ஏற்றி இறக்குறதை தான் செய் செய்து கொண்டிருக்கிறேன். காரணம் அஹ், செய்ய இயலாது வேலை செய்கிறதுக்கு பொடிகள் செய்கிறதுக்கு பொடிகள் விடுறாங்க இல்லை இல்லை கடை பிஸி, சரியான பிஸியாக இருக்குது. கிறிஸ்மஸை கடை பூட்ட மாட்டோம். ஆஹ், நாங்கள் ரெண்டே ரெண்டு நாள் தான் நான் கடை பூட்டுவேன். ஒன்று மாவீரன் நாள், மற்றது முள்ளிவாய்க்கால் நாள். மாவீரன் நாளை கடை திறக்கிற ரெண்டு யூடியூப்பில் சொல்லி தான் என் யூடியூப்பின் மொனிட்டேஷனை நிப்பாட்டினவங்க, அதாவது காசு வாரதை நிப்பாட்டினவங்க. என்ன ஒரு விஷயம்டா, எந்த வீடியோவை நீங்கள் பார்க்கல அட் வராது. ஏனெண்டா எனக்கு காசு வந்தால் தான் உங்களுக்கு அட் வரும். எனக்கு காசு வராதால அட் வராது. நீங்கள் அரை மணி நேரம் வீடியோ பார்த்தாலும் அட் இல்லாமல் முழுக்களும் பார்க்கலாம். அதால உங்களுக்கு ஹாப்பி. அட் வருதுன்னா நீங்கள் நினைக்க வேண்டியா எனக்கு உண்டியெல்லாம் காசு விழுதுண்டு. அட் இல்லை. அம்மானது வீடியோ எடுக்கிறதுக்கு அடியண்டம் இருக்குல்ல, அதை கசக்கிற இதை கசக்கிற சுற்றி நின்று செய்கிற வேலையோட சொல்லவே வராது. சொன்னா அப்புறம் ஸ்டாஃப் ஒன்று இல்லாமல் போயிடும். தாரா ஒரு தாரா வளர்க்குறேன், பொன் முட்டைகிற தாரா. நான் சொல்ல மாட்டேன் ஆரண்டு கண்டுபிடிங்க, கொமெண்ட்ஸில் எழுதுங்க அந்த பொன் முட்டைகிற தாரா ஆரண்டு. சரி, எனிவே யோசிப்பீங்களா என்னடா கலர் கலராக கோட்டுகளெல்லாம் போடுறானண்டு. கனடா போன நேரம் எங்களோட சித்தியார் சின்னம்மா வந்து கொஞ்சம் உடுப்பு வாங்கி தந்தவா, நீ ஒரே டிஷர்ட்டை போட்டு வீடியோ எடுக்கிற, கொஞ்சம் கலர்ஃபுல்லாக போடணும்னு சொல்லி. அப்போ நான் சொன்னேன், எந்த காசை கொடுத்து வாங்குறதுக்கு நான் தயார் இல்லைண்டு. அப்போ தண்டை காசில் வாங்கி தந்தவா. அப்போ கொஞ்சம் உடுப்பு கொண்டு ஒரு பத்து பதினஞ்சு உடுப்பு. இனி அடிக்கடி கலர் கலராக உடுப்பெல்லாம் போட்டு தான் வீடியோ எடுப்பேன். என்ன பிடிக்காத ஆட்களுக்கு அப்படியும் பயத்தறிச்சல் ஏற்படுத்துவேன். ஐ ஆம் ரியலி சாரி, மன்னிச்சு கொள்ளுங்க பிடிக்காட்டிக்கு. அதால் கொஞ்சம் கலர் கலராக போட்டு வீடியோக்கள் போடுறேன். வேறு என்ன எல்லாமே இருக்குது. ஒரு ஏழு நாளுமே கடை திறந்துருக்கும். காலையில் ஒம்பது திறந்து ஆஹ் இரவு ஒம்பதுக்கு போட்டுவோம். இரவு ஒம்பது அப்படி பத்து பத்தரை ஆகுது. அப்போ நீங்கள் லேட்டாக வந்தாலும் வாங்கலாம். ஆஹ் மற்றது ஏழியா பெரிய ஓடுறது வேணுமெண்டா என் நம்பருக்கு அடியுங்க. கீழுக்கு ஃபோன் நம்பரை போட்டுருவேன், கடை நம்பரை போட்டு விட்றேன். நம்பருக்கு அடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்குது. பெரிய பெரிய ஓடுற தந்தீங்கன்னா உங்களுக்கு தேவைன்னா ஏழியாக எடுத்து தந்தீங்கன்னா எனக்கு வட்டி ரெடியாக இருக்கும். நீங்கள் வந்த உடனே எடுத்துக்கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இல்லாட்டிக்கு இதில் வந்து வெயிட் பண்ண வேண்டி வரும். என்ன கட்டிங்கண்டா நீங்கள் முதல்ல ஓடுற கொடுத்தீங்கன்னா வட்டி எங்களை நம்பிக்கை இருந்தா, ம- சில கடையில் நம்பிக்கை இருக்க மாட்டாங்களே, இந்த வட்டி ஓட்டு மாட்டு பண்ணிடுவாங்கன்ற இது பிரச்சனையும் இருக்குது. உங்களுக்கு நாங்கள் ஓட்டு மாட்டு பண்ண மாட்டோம்ன்ற நம்பிக்கை இருந்தால் நீங்கள் நம்பி ஓடுறதாங்க, வட்டி பக்காவாக தருவோம். வேறு என்ன, இப்போ நேரம் கிட்டத்தட்ட நியர்லி எட்டு ஒன்பது மணி. பட் ஓடுற வட்டி அடிச்சு கொண்டே இருக்கிறாங்க எல்லாரும். அஞ்சு கிலோ, பத்து கிலோ, பதினஞ்சு கிலோ, இருபது கிலோன்னு ஓடுற எடுத்துட்டு கிறிஸ்மஸை கொண்டாடுறக்காண்டி. கனடாவுக்கா கனடாவில் இருக்கிறார்கள். உங்களோட ரெண்டு மூணு கா- ரெண்டு மூன்று நாலு வீடியோ இன்னும் பெண்டிங்கில் இருக்குது வச்சிருக்கிறேன். அதை நான் எடிட் பண்ணி போட்டு போடுறேன். கொஞ்சம் பிஸியாக இருக்கிறதால எடிட் பண்ண இல்லை, எடிட் பண்ணி போடுறேன். அதோட கேட்டிய கிளியன்னு யூடியூப்பில் சர்ச் பண்ணீங்கன்னு சொன்னால், கேட்டிய கிளியன்னு யூடியூப்பில் சர்ச் பண்ணீங்கன்னா ரெண்டு சேனல் காட்டும். ப்ளீஸ் ரெண்டு சேனலையும் ஃபாலோ பண்ணுங்க. ஏன்டா அந்த மற்ற சேனல்லாம் எனி வீடியோக்கள் போடுற மாதிரி இருக்கும். அதையும் ஆக்டிவ் வந்தாங்கன்னா இதில் மொனிட்டேஷன் எல்லாத்தையும் கேன்சல் பண்ணி வச்சுக்கிறான். அதால் மற்றதில் <clears throat> போடுவேன். அவர் ரெண்டு சேனலையும் ஃபாலோ பண்ணுங்க. நிறைய வீடியோக்கள் போட இருக்கிறேன். யூகேல கனவேர் ஃபோன் அடித்து கேட்ட நீங்கள் வீடியோ செய்கிறதுக்கு இந்த நியூ இயர் வரைக்கும், இந்த நியூ இயர் முடிஞ்ச பிறகு உங்களுக்கு எல்லாம் வந்து வீடியோ செய்கிறேன். அது வரைக்கும் ப்ளீஸ் ஃபோன் அடித்து கேட்காதீங்கோ. இந்த கிறிஸ்மஸ் நியூ இயர் முடியட்டும். அதுக்கு பிறகு தொடர்ச்சியாக கிழமையில மூன்று நாலு வீடியோ போடுவேன். பிரச்சனை இல்லை, ஸ்டாஃப் பிரச்சனை எல்லாம் முடிஞ்சுது, பழைய பல்லவி எல்லாம் முடிஞ்சுது. இப்போ புதுப்படிகள் நான் பக்காவாண்டு வேலை செய்கிறாங்க. அதாச்சும் வீடியோகளுக்கு இல்லை முடிக்கிறேன். Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு.